ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது. அந்த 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 காலகட்டத்தில் எப்படி தண்ணி கிடைக்கும்? அந்த நேரத்துல இன்றைக்கு தண்ணி கிடைக்குது. சவுதியிலே அரபு நாடுகள்ல தண்ணீர் சாதாரணமா கிடைக்கிறது. அந்த காலகட்டத்தில் இந்த வசதியெல்லாம் இல்ல. கிணறு தோண்டணும், ரொம்ப ஆழமா தோண்டணும், அளவுக்கு மிஞ்சின ஆழமா தோண்டணும், அப்பதான் தண்ணி கிடைக்கும். அப்ப கிணத்துல தண்ணி இறைக்கணும், வாளி விடணும், ரொம்ப நேரம் ஆகும் தண்ணி வெளியில வர. ரொம்ப நேரம் தண்ணிக்கு வாளிய உள்ள விட்டு ஒரு தடவை வந்து விட்டா, ஒரு தடவை தண்ணி இறைத்ததுக்காக ஒரு பேரித்த பழம் கிடைக்கும், ஒரு பேரித்த பழம். இப்படி 10 தடவை தண்ணி இறைத்தா 10 பேரித்த பழம். இதுல அவர்கள் இப்படி இறைத்து கொண்டே இருக்கும் போது அவர்களுக்கு களைப்பு வந்தா, அவர்களுக்கு சோர்வு வந்தா, அவர்கள் இந்த நோயோட இருந்து கொண்டு செய்தா, அதையெல்லாம் முதலாளிகள் கண்டுகொள்ள மாட்டார்கள். முதலாளிகள் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். 10 தடவை அவர்கள் தண்ணி இறைத்தா 15 பேரித்த பழம் கொடுத்து விட மாட்டார்கள், 10 தான் கொடுப்பார்கள். அதுலயும் வாளி உள்ள உளுந்து விட்டா போனா அவ்வளவுதான். அதுக்குன்னு சொல்லியே ஒரு 4-5 நாளைக்கு அவர்கள் உழைத்தாகணும். இப்படிப்பட்ட நிலையிலே இருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் ஒரு மரக்காலோ அரை மரக்காலோ கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதித்து நேராக வரக்கூடிய இடம் ரசூலுல்லாஹுடைய இடம். ரசூலுல்லாஹ்விடத்துல வருவார்கள். வந்து சொல்வார்களா, அல்லாஹ்வின் தூதரே, சத்திய மார்க்கத்துக்காக கொடுக்க வேண்டும், எவ்வளவு நாள் கொடுக்கலாம், ஆனா எங்களால இவ்வளவுதான் சம்பாதிக்க முடிந்தது, எங்களால இவ்வளவுதான் முடிந்தது, இதுல காப்பகுதியை தந்துடுறோம், இதுல அறப்பகுதியை தந்துடுறோம். அல்லாஹ்வின் தூதரே, நீங்க எந்த வழிக்காக எந்த சமூகத்துக்காக செலவழிக்க வேண்டுமோ, எந்த தீனுல் இஸ்லாத்தை பரப்புவதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்களோ, பாடுபடுகின்றீர்களோ, அதுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ, இந்த சம்பாத்தியத்துக்கும் முடியாம எப்படி கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்களோ, விதவைகள் இருப்பார்கள், ஏழைகள் இருப்பார்கள், முடமானவர்கள் இருப்பார்கள், கண் தெரியாதவர்கள் இருப்பார்கள், வயோதிகர்கள் இருப்பார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே உள்ள மக்கள் சத்திய தீனுல் இஸ்லாத்தை ஏற்று அதிலே உறுதியாக இருப்பார்களே, அவர்களுக்காக அல்லாஹுவின் தூதரே இதை கொடுங்கள் என்று கொடுப்பார்களாம். அப்படி கொடுக்கின்ற போது நயவஞ்சகர்கள் பேசிக்கொள்வார்களா, முஹம்மதினுடைய மார்க்கத்தை பரப்புவதற்கு தர்மம் கொடுக்கிற ஆட்களை பார்த்தீர்களா? இந்த தர்மத்தை வைத்து தான் முகமது உலகம் பூரா இஸ்லாத்தை பரப்ப போறார், பெரிய தியாகம் அப்படி என்று கேலி செய்வார்களாம். அப்படி கேலி செய்யக்கூடிய அந்த கட்டத்திலே அல்லாஹு தாலா வசனத்தை இறக்கணும். இந்த சஹாபாக்களுடைய உள்மனம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும் இப்படி பேசும்போது, அவங்களோட அந்த பாதிப்பு, அந்த கவலை அவங்களுடைய முகத்துல தெரியுமா இல்லையா? நாமும் லட்சக்கணக்கில் திர்ஹங்களை, வெள்ளி நாணயங்களை, தங்க நாணயங்களை சேகரிக்கிறவங்களா இருந்திருந்தா, அப்படி கொடுத்திருந்தா இந்த பேச்சு வருமா?
நமக்கு கொஞ்சம் தான் முடியும், கொஞ்சம் தான் சம்பாதிக்க முடியும், இந்த மாதிரியான சாதாரண வேலைகளை செய்துதான் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தால தானே இவர்கள் இப்படி கேலியாக பேசுகிறார்கள். அப்படி அவங்களுடைய உள் மனது பாதிப்படைந்து அவங்களுடைய முகத்துல அந்த வருத்தம் தெரியும். இப்படி பேசும்போது, தெருவில் நின்று பேசும்போது, கூட்டம் கூட்டமா அந்த நயவஞ்சகர்கள் பேசும்போது, அந்த நேரத்துல தான் அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்குறான். அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபி ஸதகாத். தூதரே, இந்த தர்மங்களுக்காக உம்மை நாடி வந்து உம்மிடத்தில் கொடுப்பதற்காக உயர்ந்த எண்ணத்தோடு, மனம் நிறைந்த எண்ணத்தோடு வருகிறார்களே, இவர்களை நான் நேசிக்கிறேன், இந்த தர்மத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், தூதரே அறிவிப்பீராக. இந்த தோழர்களுடைய அந்த உள்ள உணர்வுகளை, தூய்மையான உணர்வுகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர்கள் கொடுக்கக்கூடிய இந்த சின்னஞ்சிறிய தர்மங்களை நான் தென்னம்பிரிய அளவுக்கு வளர்த்து வருகிறேன் சொல்வீராக. இவர்களை கேலி செய்கிறார்களே, அவர்களுக்கு சரியான தண்டனை இருக்கிறது. உலகும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கிறது, சொல்லிவிடுவீராக என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா வசனத்தை இறக்கினான். நாம அறிகிறோமே, அந்த நிலைதான். ஒழுங்கான Dress இல்ல, குளிக்க தண்ணி இல்ல, சம்பாதிக்கிற நிலை இப்படி. இதுதான் அல்லாஹ் சொல்றது லில் ஃபுகரா. அந்த ஃபுகராக்களுடைய தூய்மையான உணர்வோடு கூடிய அந்த தியாகம் மிக்க பிரச்சாரங்களால் தான், தூய்மையான வாழ்க்கையால் தான், அவர்களுடைய உள உறுதியின் காரணத்தால் தான், அந்த லட்சிய வேட்கையின் காரணத்தால் தான் இந்த துன்யாவை விட ஆகிரத்து பெரிது, இந்த மக்களை விட, இந்த குடும்பத்தை விட, சொத்துக்களை விட, பெற்றோரை விட, பிள்ளைகளை விட அல்லாஹ் தான் பெரிது, அல்லாஹ்வுடைய ரசூல் தான் பெரிது, அந்த தீன் தான் பெரிது என்ற உணர்வுக்கு வந்தார்களே, அதனால தான் இந்த மாற்றம், அதனால தான் இந்த வெற்றி என்று அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். சஹாபாக்களுடைய நிலை, சஹாபாக்கள் நம்ம சாதாரணமா நினைத்து விட முடியாது. அப்படிப்பட்ட அந்த தியாகமிக்க பணி செய்தவர்கள் லேசா பாருங்கள். சாத் பின் அபி வக்காஸ் அறிகிறோம். சாத் பின் அபி வக்காஸ்ங்கிற சஹாபி சாதாரணமா இல்ல. சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பல சஹாபாக்களிலே பிரசித்தி பெற்றவர்கள் சாத் பின் அபி வக்காஸ். இந்த சாத் பின் அபி வக்காஸ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதற்காக அவர்களுடைய தாயார் கோபப்படுகிறார், ஆத்திரப்படுகிறார். பல பேரும் வந்து சாத் பின் அபி வக்காசுடைய தாயாரிடத்தில் வந்து சொல்கிறார்கள், உங்களுடைய மகன் இந்த முகம்மதுடைய வழிக்கு பின்னால் போய்விட்டான், இது நம்ம குடும்பத்துக்கு ஏற்பட்ட கேவலம். இந்த முகம்மதுக்கு பின்னால போனா என்ன கிடைக்கும்? சொத்து கிடைக்குமா? வசதி வாய்ப்பு கிடைக்குமா? அந்தஸ்து கிடைக்குமா? சமுதாயத்துல மரியாதை கிடைக்குமா? ஒண்ணும் கிடைக்காது.
நம்முடைய முன்னோர்கள் எந்த வழியில இருந்தார்களோ அந்த வழியிலிருந்து நம்மை அப்புறப்படுத்தக்கூடிய கூட்டம் தான் இந்த முகம்மதுடைய கூட்டம். இந்த முகம்மதுக்கு பின்னாலே சாது போனதுனாலே என்ன வந்தது உங்களுக்கு? ஒண்ணும் கிடைக்காது, இருக்கிற மதிப்பெல்லாம் போக போகிறது அப்படின்னு சொன்ன உடனே சாது பின் அபி வக்காசனுடைய தாயார் அழுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். சாது பின் அபி வக்காஸ் இடத்துல வந்து சொல்கிறார்கள், மகனே, உன்னை பெற்றெடுத்து சுமந்தேனே, பாலூட்டினேனே, உன்னை அரவணைத்தேனே, உன்னை இந்த அளவுக்கு சக்தி மிக்க குழந்தையாக வளர்த்தேனே, எனக்கு நீ செலுத்தக்கூடிய நன்றி இதுதானா? இந்த முகம்மதுக்கு பின்னாலே போய்விட்டாயே, நம்முடைய முன்னோர்களுடைய அழகான வழியை விட்டுவிட்டு நம்முடைய குடும்பத்தின் மரியாதையை கெடுக்கும் முகமாக இந்த சாதுக்கு பின்னால் போய்விட்டாயே, இந்த முகம்மதுக்கு பின்னால் போய்விட்டாயே, சாதே எண்ணிப்பார், உனக்கு இந்த முகம்மதுடைய வழி வேணுமா, இந்த தாயுடைய உயிர் வேணுமா, எண்ணிப்பார், கவலைப்படு சொல்லுகிறார். சாது பின் அபி வக்காஸ் இளைஞராக இருந்தவர். அவருக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கை பிடிக்கும், கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கை பிடிக்கும். அதுதான் மனிதனுடைய இயல்பு. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் போனவர்கள் அடிபடுகிறார்கள். அதோ அபூபக்கர் சித்திக் அடிபடுகிறார்கள், அதோ பிலால் அடிபடுகிறார்கள், அதோ முசாப் இப்னு உமைர் அடிபடுகிறார்கள், அதோ தல்ஹா அடிபடுகிறார்கள், அதோ அம்மார் இப்னு யாசிர், அதோ யாசிர், அதோ சுமையா, எல்லோரும் அடிபடுகிறார்கள். தெரிகிறது. அந்த கட்டத்திலே தான் சாத் இப்னு அபி வக்காஸ் பார்க்கிறார்கள், தாயார் சொல்லக்கூடிய சுகபோகமான வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை அது பெரிதா? முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய மறைவான அந்த வாழ்க்கை, மறுமையின் வாழ்க்கை, கண்ணியமான வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை என்று சொல்கிறார்களே, அது பெரிதா? இந்த மன போராட்டம், தாயினுடைய அழுகை, தாயினுடைய உருக்கம் எல்லாம் வந்து நிற்கிறது. அந்த கட்டத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை நெருங்கி வைத்துக் கொண்டு இதோபதேசம் செய்கிறார்கள். இதோபதேசம் செய்கிறார்கள் தோழர்களே. அந்த கட்டத்திலேயும் சோதனையான காலகட்டத்திலே அவர்களுடைய மனம் மாறிடக்கூடாது, திசை மாறி சென்றக்கூடாது. ஆசை வார்த்தைகள் ஊட்டப்படுகிற போது, மிரட்டல்கள் விடுக்கப்படுகின்ற போது, கொச்சையான விமர்சனங்கள் செய்யப்படுகின்ற போது பணிந்து விடக்கூடாது, திசை மாறி வரக்கூடாது, கோலத்தனம் வந்து வரக்கூடாது, வந்த வழியை திரும்பி சென்று விடக்கூடாது என்பதற்காக சர்வ ஜாக்கிரதையாக தங்களிடத்திலே வந்த தோழர்களை, தோழியர்களை, கோழி தன்னுடைய குஞ்சுகளை எப்படி தன்னோடு வைத்துக் கொண்டு அதற்கு பாசத்தை ஊட்டி தன்னோடு எப்படி நெருக்கி வைத்துக் கொள்ளுமோ வேறு யாராவது வந்து இந்த கோழி குஞ்சுகளை எடுத்து செல்லக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த பாசத்தை பொழியுமோ, புறா குஞ்சுகளை அந்த புறா எப்படி அரவணைக்குமோ அப்படி அரவணைக்கக்கூடியவர்களாக, கருணையே உருவான ஹாத்தமுன் நபியாக, ரஹ்மத்துல் லில் ஆலமீனாக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழர்களிடத்திலே சொல்கிறார்கள், தோழர்களே தோழர்களே, கண்ணியத்திற்குரிய நபிமார்கள் முற்காலத்திலே வாழ்ந்தார்களே, அந்த நபிமார்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட சோதனைகள் தான் வந்தன. அந்த சோதனைகளில் எப்படியெல்லாம் அவர்கள் ஆட்டுவிக்கப்பட்டார்கள் தெரியுமா? அம் ஹசிபத்தும் அன் ததுகுலுல் ஜன்னத வலம்மா யாத்திக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பாஸா வல்லர்ரா வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول والذين ஆமனு மஅஹு மத்தா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், உங்களுக்கு சொர்க்கம் கிடைத்து விட வேண்டும், எந்த கஷ்டமும் வராம எந்த சோதனையும் வராம. முன்காலத்திலே வாழ்ந்தவர்கள் எப்படியெல்லாம் ஆட்டுவிக்கப்பட்டார்களோ, உழுக்கப்பட்டார்களோ, சோதனையின் பல்வேறு வகைகளால் சோதிக்கப்பட்டார்களோ, அப்படிப்பட்ட எதுவும் வராமலேயே சொர்க்கத்திற்குள் சென்றுவிட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அப்படி நினைக்காதீர்கள். அந்த நபிமார்கள் எல்லாம் கஷ்டப்பட்ட